கிராம சபை மூலமாக மக்களுக்கு ஏற்படும் நன்மைகளை நாம் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரினுடைய வழிகாட்டுதலின்படி ஊராட்சிகளில் இயற்றப்படுகின்ற தீர்மானங்கள் உள்ளிட்டவைகளை இங்கே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஆகையால் ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்களுக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பாக கிராம சபை என்பது அமைந்து வருகிறது. கலைஞர் கனவில்லம் போன்ற மகளிருக்கான சிறப்பு திட்டங்களாக விளங்குகின்ற அந்த உரிமை தொகைகள் போன்ற திட்டங்கள், அதாவது உங்களிடம் ஸ்டாலின் என்கின்ற அந்த திட்டங்கள், மக்களுக்காக பணியாற்றுகின்ற நலம் காக்கும் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள், இது போன்ற திட்டங்கள் எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு செல்வதிலே இந்த கிராம சபை என்பது உதவுகிறது. அந்த கிராம சபை மூலமாக மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகளை அரசு துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் வருகின்ற பொழுது அதிலே சாலை பணிகளாக இருந்தாலும் சரி, குடிநீர் பணிகளாக இருந்தாலும் சரி, குப்பைகள் சேகரிக்கின்ற பணிகளாக இருந்தாலும் சரி, இது போன்ற அடிப்படை வசதிகளை செய்வதிலே கண்ணும் கருத்துமாக அதிகாரிகளுடைய வழிகாட்டுதலின்படி அந்த அரசினுடைய திட்டங்களை மக்களிடம் நேரடியாக கொண்டு சேர்க்கின்றோம். தமிழ்நாடு அரசின் சார்பில் எடுக்கப்படுகின்ற அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் வரவேற்கின்றோம். இது போன்ற கிராம சபை கூட்டங்களை தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதற்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.